அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நான்காவது வானத்தில் இருக்கக்கூடிய வானவர்களை உதவிக்கு அழைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்மள பலருக்கும் பலவிதமான துன்பங்கள் இருக்குது, பலவிதமான தேவைகள் இருக்குது. இந்த ஒரு தொழுகையையும் திக்ரையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்லாஹ் தாலா உங்களுக்கு வானவர்கள் மூலமாக நேரடியாக உதவி செய்வான். இந்த திக்ரு ஒரு சஹாபியுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றிய ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்கலாம். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு சஹாபி, அவரின் புனைப்பெயர் அபு மியாலக், அவர் வியாபாரியாக இருந்தார். அவர் தன்னுடைய பொருளையும் மற்றவர்களின் பொருளையும் வியாபாரம் செய்து வந்தார். மேலும் அவர் வணக்கசாலியாகவும் இரையச்சம் உடையவராகவும் இருந்தார். அவர் ஒரு தடவை பிரயாணத்தில் இருந்தபோது வழியில் ஆயுதங்களை ஏந்திய ஒரு கொள்ளைக்காரன் அவரை வழிமறித்து, உன்னுடைய எல்லா பொருட்களையும் இங்கு வை, நான் உன்னை கொலை செய்யப் போகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சஹாபி அவனிடம், உனக்கு இந்த பொருட்கள் தானே தேவை, இவைகளை எடுத்துக்கொள் என்று கூறினார்கள். அதற்கு அவன், இது எதுவும் எனக்கு தேவைப்படாது, நான் உன்னை கொலை செய்யவே போகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த சஹாபி அவனிடம், நான் தொழுது கொள்ள எனக்கு அவகாசம் கொடு என்று கேட்டார்கள். அதற்கு அவன், எவ்வளவு தொழ வேண்டுமோ தொழுது கொள் என்று கூறினான். அந்த சஹாபி அவர்கள் ஒழு செய்துவிட்டு தொழுதுவிட்டு இந்த ஒரு துஆவை மூன்று முறை ஓதி அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள். உடனே அங்கு ஈட்டியை தன் கையில் ஏந்தியவாறு குதிரையின் மீது ஒருவர் காணப்பட்டார். வந்தவர் தன் ஈட்டியால் அந்த கொள்ளைக்காரனை குத்தி கொன்றுவிட்டு அந்த சஹாபியின் பக்கம் முன்னோக்கினார். அவரிடம், நீங்கள் யார்? உங்களின் மூலம் அல்லாஹ் எனக்கு உதவி செய்துள்ளானே என்று அந்த சஹாபி கேட்டதற்கு, நான் நான்காவது வானத்தில் உள்ள வானவர். நீங்கள் முதல் தடவை இந்த துஆவை ஓதிய போது வானத்தின் கதவுகள் நடுங்கிய சப்தத்தை நான் கேட்டேன். இரண்டாவது தடவை ஓதிய போது வானத்தில் உள்ளவர்களின் கூச்சலிடுதலை கேட்டேன். மூன்றாவது தடவை இந்த துஆவை ஓதிய போது, இது சிரமத்தில் சிக்கியுள்ளவர்களின் துஆவாகும், உடனடியாகச் சென்று அவருக்கு உதவி செய்யும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். உடனே நான் அல்லாஹ் தஆலாவிடம் அந்த மனிதனை கொலை செய்யும் பொறுப்பை எனக்கு கொடுக்குமாறு வேண்டினேன் என்று இவ்வாறு வானவர் தோன்றியதை சொல்லி முடித்துவிட்டு அந்த வானவர் கூறினார், நான் உங்களுக்கு ஒரு சுபச்செய்தி சொல்கிறேன். எவர் ஒழு செய்து நான்கு ரக்காத்துக்கள் தொழுது இந்த துஆவை கேட்டால் நிச்சயம் அவருடைய துஆ ஏற்கப்படும். அவர் துன்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. அந்த துஆவானது, யா வதூது யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலுல் லிமா யுரீத் அஸ்அலுக பி இஸ்ஸதி கல்லதி லா துராமு வ முல்கி கல்லதி லா யுலாமு வ பினூரி கல்லதி மலஅ அர்கான அர்ஷிக அன் தக்ஃபியனி ஷர்ர ஹாதல் லிஸ்ஸி யா முகீசு அகிஸ்னி.
இதனுடைய பொருள், அன்பானவனே, கண்ணியமான அர்ஷின் அதிபதியே, நாடியதை செய்யக்கூடியவனே, குறைவுபடாத உனது கண்ணியத்தை கொண்டு கேட்கிறேன், அழியாத உனது அரசாட்சியை கொண்டு கேட்கிறேன், உனது சிம்மாசனம் முழுவதையும் நிரப்பிவிட்ட உனது பிரகாசத்தை கொண்டு கேட்கிறேன், இந்த கஷ்டத்தின் தீங்கை விட்டும் நீ எனக்கு போதுமானவனாகிவிடு, காப்பாற்றுபவனே என்னை காப்பாற்று. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அற்புதமான திக்ரை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மிக அவசியமான ஒரு தேவை வரும்போது அல்லாஹத்தாலா நமக்கு உடனடியாக நிறைவு செய்யணும், இன்னும் மலக்குமார்கள் மூலம் நமக்கு உதவிகள் வரணும் அப்படிங்கும்போது நான்கு ரக்காத் நஃபில் தொழுகையை நீங்கள் தொழுங்க. இரண்டு இரண்டு ரக்காத்துக்களாக தக்பீர் கட்டி நீங்கள் என்ன சூறா வேணாலும் ஓதிக்கலாம். ஓதி முடித்து தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை மட்டும் நீங்கள் மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹத்தாலா நேரடியாக உங்களுக்கு மலக்குமார்கள் மூலம் உதவி செய்வான். நிச்சயமாக நீங்கள் இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். நம்மள பலருக்கும் எத்தனையோ நெருக்கடியான நேரங்கள் இருக்குது. அவசியமான தேவைகள் இருக்கக்கூடியவங்களாக தான் நம்ம இருக்கோம். இந்த விஷயம் எனக்கு இன்றைக்கி நடந்தால் தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும், எனக்கு இது கிடைச்சே ஆகணும், அல்லாஹ்விடமிருந்து எனக்கு பதில் உடனடியாக வந்தே தீரணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் நெருக்கடியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த முறையில் நீங்கள் நான்கு ரக்கா தொழுகையை நீங்கள் தொழுதுட்டு இந்த துவாவை நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அல்லாஹ் கபூல் செய்து தருவான். இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த சஹாபி அவங்க முழு ஈமானோட ஓதுனதுனால தான் அவங்களுக்கு பலன் கிடச்சிருக்கு. அதாவது தன்னுடைய கடைசி நேரம் நெருங்கிருச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதுலேயும் இறுதி நேரத்தில் என்னுடைய ரப்பை நான் தொழுது வணங்கி துவா செய்வேன் அப்படின்னு அல்லாஹ்வின் மீது கொண்ட பிரியத்தினால அந்த அமலை அவங்க செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்கு ஈமானோடு அவங்க செஞ்சிருந்தா அல்லாஹ் மலக்குமார்களை கொண்டு அவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பான். எனவே நாமும் முழு ஈமானோட என்னுடைய ரப்பு எனக்கு தருவான் அப்படிங்கிற முழு ஈமானோட நம்பிக்கையோடு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கும் இதே போல உடனடியாக பதில் தருவான். ஏதாவது ஒரு வழியில் உடனே நமக்கு உதவி செய்வான். ஏன்னா அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் நமக்கு உதவி செய்ய முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, அது எந்த ஒரு திக்ராக இருந்தாலும் சரி, முழு ஈமானோட அல்லாஹ்வின் மீது பிரியத்தோட என்னுடைய ரப்பு தான் எனக்கு கொடுப்பான், நிச்சயமாக அவன் கொடுக்கக்கூடியவன், அன்பானவன் அப்படின்னு உணர்ந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா உடனடியாக நமக்கு பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய துயரங்கள் வரும்போது அல்லது மிகப்பெரிய தேவைகள் வரும்போது, அவசியமான அவசர தேவையில் இருக்கும்போது இந்த திக்ரை ஓதி இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.